நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு 2023. இந்த தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக மகிழ்ச்சிகரமான செய்தி என்ன சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில், இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொண்டு வெற்றி பெற்று சிவிக்கு போகக்கூடிய ஆசிரியர்கள் இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆனது நடைபெற்று கொண்டிருக்கிறது. 30ஆம் தேதி நேற்றிலிருந்து நேற்று முதல் நாள் கணிதம் 4 பாடத்திற்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு பாடங்களுக்குமே அதிகபட்சமாக ஜூன் 2ஆம் தேதியோட உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பானது நிறைவு பெறுகிறது. சான்றிதழ் சரிபார்ப்பு நிறைவு செய்த பிறகு உங்களுக்கு இறுதி பட்டியலானது வெளியிடப்படும். ஸோ இவர்கள் அனைவரையுமே ஜூன் மாதத்திற்குள்ள பணி நியமனம் செய்வதற்கான வழிமுறைகளானது உருவாக்கப்பட்டு வருவதாக மகிழ்ச்சிகரமான செய்தியானது கிடைக்கப்பட்டுள்ளது. அதனை குறித்த முழுமையான தகவலை இப்பொழுது காணலாம்.
பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமை மைய ஆசிரியர் பணிகளில் 3192 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் சென்னையில் இன்று தொடங்கியது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகள் மற்றும் பிற துறை பள்ளிகளில் காலியாக 3192 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான போட்டி எழுத்து தேர்வு கடந்த பிப்ரவரியில் நடைபெற்றது. தேர்வு முடிவுகள் வெளியான பின் சென்னையில் இன்று முதல் 2ஆம் தேதி வரை சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறுகிறது. கணக்கு மற்றும் புவியியல் பாடங்களுக்கு சேத்துப்பட்டு கிறிஸ்தவ மேல்நிலைப் பள்ளியிலும், தாவரவியல் பாடத்திற்கு விருகம்பாக்கம் ஜெயகோபால் கரோடியா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும், விலங்கியல் பாடத்திற்கு அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் இன்று காலை முதல் சான்றிதழ் சரிபார்ப்பு பணி நடைபெற்று வருகிறது. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பிறகு இறுதிக்கட்ட தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டு ஜூன் மாதத்திற்குள் புதிய ஆசிரியர்கள் அனைவரும் பணி நியமனம் செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.